Welcome to channel Grammar in Hands. இந்த வீடியோவில் எட்டாம் வகுப்பு கணக்கு பயிற்சி ஐந்தில் ஒன்றுக்குரிய கணக்குகளை ஒன்று மற்றும் இரண்டாவது கணக்குக்குரிய விடைகளை விளக்கமாக பார்க்கலாம். உங்களுடைய ஒன்றாவது கணக்கு கோடிட்டிடமாக அமைஞ்சிருக்குது, இருந்தாலும் கான்செப்டோட புரிஞ்சுக்கோங்க. வடிவத்த முக்கோணங்களின் ஒத்த பக்கங்கள் விகித சமமாக இருக்கும் சொல்லி அர்த்தம். இப்போ விகித சமம்னா அந்த பக்கங்களுடைய விகிதத்தை போட்டோம்னு சொல்லி சொன்னால் சமமாக இருக்கும்னா நம்ம வந்து அதை சுருகி போடும்பொழுது என்னவா இருக்குன்னு கேட்டிங்கன்னா சமமாக இருக்கும். உங்களுக்கு இங்கே புக்கில் பார்த்தீங்கன்னா வடிவத்த முக்கோணங்கள், அப்போ அந்த பக்கங்கள்னால் சமமாக இல்லை, விகித சமம். சப்போஸ் இது வந்து ஒரு பங்கு இருக்குதுன்னா இது ரெண்டு பங்கு. அப்போ ஒன்று பை ஒன்றுனா இது ரெண்டு பை ரெண்டுன்னு சொல்லும்போது ரெண்டு பை ரெண்டை சுருக்கும் பொழுது மறுபடியும் என்ன ஆயிடுது, ஒன்று பை ஒன்றுன்னு ஆயிடுது. அந்த பக்கங்கள் வந்து விகித சமத்தில் இருக்கணும். அடுத்தது ரெண்டாவது, வடிவத்த முக்கோணங்களுக்கு ஒரே வடிவம் பெற்றிருக்கும், ஆனால் ஒரே அளவை பெற்றுள்ளது. பார்த்தா உங்களுக்கு தெரியுது இல்லையா, இந்த ரெண்டு முக்கோணங்களும் ஒரே மாதிரி இருக்குது, இந்த ரெண்டு முக்கோணமும் ஒரே மாதிரி இருக்குது. அப்போ இந்த முக்கோணங்களுடைய வடிவங்கள் தான் ஒன்றே ஒன்றா இருக்கே தவிர அதனுடைய அளவுகள் வந்து சமமாக இருக்காது. ஆனால் எப்படி இருக்கும், விகித சமத்தில் இருக்கும். மூணாவது கொஸ்டின், ஒரு முக்கோணத்தின் சமமான பக்கங்கள் சம கோணங்களுக்கு எதிரே அமையும். அதாவது நீங்கள் பின்னாடி நம்ம கணக்கு போடும்போது பார்ப்போம், நம்ம பக்கங்கள் அதாவது ச கோணங்கள் சமமாக இருந்தால் அவற்றுக்கு இடையே உள்ள எதிரே உள்ள பக்கங்களும் சமமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை புரிஞ்சுக்கோங்க. அடுத்து இந்த மாதிரி மூணு குறி போட்டால் என்ன மீனிங் அப்படின்னு சொல்லும்போது சர்வ சம முக்கோணங்கள்னு சொல்லி பேர். இந்த மாதிரி லைட்டாக வளைஞ்சு போட்டோம்னா அதை வந்து வடிவத்த முக்கோணங்கள்னு சொல்கிறோம். இப்போ இரண்டு முக்கோணங்கள் வடிவசம முக்கோணங்களாக இருக்கணும்னு சொல்லி சொன்னால் கண்டிஷன்ஸ் கொடுத்துக்கிறாங்க. கோணம் கோணம் கோணம், அப்போ மூன்று கோணம். அப்போ இந்த ரெண்டு ரெண்டு முக்கோணங்கள் எடுத்துட்டோம்னா அவற்றினுடைய மூன்று கோணங்களும் சமமாக இருந்தால் அவை இரண்டும் வடிவத்த முக்கோணங்கள். பக்கம் கோணம் பக்கம், ஏதாவது ரெண்டு பக்கமும் ஒரு கோணமும் சமமாக இருந்தாலும் அது வந்து வடிவத்த முக்கோணங்கள். அடுத்தது வந்து பக்கம் பக்கம் பக்கம், மூன்று பக்கங்களும் சமமாக இருக்கும். சமம்னா விகித சமத்தில் இருக்கும் பொழுது உங்களுக்கு என்ன ஆகும், வடிவத்த முக்கோணங்கள். அதாவது சொல்லிருக்காங்க பார்த்தீங்களா, ஏபி பை இந்த இது A B by P Q, A C by A C by எப்போ இந்த பக்கம் இருக்கிறது பிசி பை கியூஆர். அந்த ரேசியோ இதனுடைய விகிதங்க ரேசியோ எப்படி இருக்கணும்னு கேட்டிங்கன்னா சமமாக இருக்கலாம். அடுத்த நாலாவது கண்டிஷன் என்ன சொல்கிறாங்கன்னா, செங்கோணம் பக்கம் கர்ணம். அதாவது செங்கோணம்னு நம்மளுக்கு தெரியும், இந்த மாதிரி டானா மாதிரி இருக்கு இல்லையா, அதில் அமைகிறது தான் என்னது செங்கோணம். இங்கே இருக்குது ஒரு செங்கோணம் இருக்கணும், ஒரு பக்கம் சமமாக இருக்கணும், இன்னொன்று வந்து என்னவா இருக்கலாம், அதனுடைய கர்ணம் சமமாக இருந்ததுன்னு சொல்லி சொன்னால் அந்த இரண்டு முக்கோணங்களும் வடிவத்த முக்கோணங்களாக இருக்கும். வடிவத்த முக்கோணங்களுக்கு நம்ம பார்த்துருக்குறோம், வடிவத்த முக்கோணங்களுடைய பக்கங்கள் வந்து விகித சமத்தில் இருக்கும். பக்கங்கள் வந்து ஒரே வடிவத்தை பெற்றிருக்கும், ஆனால் அதே சரி அதாவது முக்கோணங்கள் அந்த வடிவத்த முக்கோணங்கள் ஒரே வடிவத்தை பெற்றிருக்கும், ஆனால் அளவுகள் வந்து சமமாக இருக்காது. அதில் முக்கோணங்களில் வந்து சமமான கோண அளவுகளுக்கு எதிரே உள்ள பக்கங்களும் சமம்னு பார்த்தோம். இந்த மூணு கோடு போடும் பொழுது அந்த கொடுக்கப்பட்ட இரண்டு சர்வசம முக்கோணங்கள்னு சொல்லி மீனிங் பின்னாடி கணக்கில் இங்கே வரும். அடுத்து இந்த மாதிரி லைட்டாக வளைஞ்ச கோடு போட்டோம்னா அது வடிவத்த முக்கோணம்னு பார்த்தோம். அந்த ரெண்டு முக்கோணங்கள் வடிவத்தவையாக இருக்கணும்னா என்ன கண்டிஷன்ஸ்னு சொல்லி நாலு கண்டிஷன்ஸ் பார்த்தோம். இப்போ ரெண்டாவது கணக்கு பார்த்தீங்கன்னா, கொடுக்கப்பட்டுள்ள படத்தில் சிஐபி, அப்போ சிஐபின்னா என்ன கோணம்னு சொல்லி பார்க்கணும். நீங்கள் இங்கே இருக்குது, இது வந்து சி இருக்குது, இது ஐ இருக்குது, இது பி. அதாவது இங்கே வாங்க, சிஐபி இந்த கோணம் வந்து ம் முக்கோணத்தில் வந்து சிஐபி ஈக்குவல் டு சிஓபி. இப்போ இது சி, இது ஓ பி. அப்போ இந்த சின்ன கோணம் இந்த சின்ன கோணமும் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா வந்து சர்வசமமாக இருக்கிறது. மற்றும் ஹெச்ஐபி, இது வந்து ஹெச்அப்பா, இது வந்து ஐயா, இது வந்து பி. அப்போ இது ஃபுல்லாக இது வந்து இதுக்குள்ளே நின்றுச்சு. இந்த குட்டி கோணம் மட்டும் இந்த இந்த இடம் மட்டும் லைட்டை டார்க் பண்ணி காமிக்க, இது மட்டும் சமமாக இருந்தது முதல்ல சொன்னாங்க. இப்போ சொல்கிறது இது ஃபுல்லாக. அப்போ இந்த ரெண்டு இந்த இந்த உள்ளே இருக்கிற கோணத்தில் இருக்கிற இந்த ரெண்டு கோணங்களும் இந்த வெளியில் இருக்கிற முக்கோணத்தில் இருக்கிற இந்த ரெண்டு கோணங்களும் சர்வ சமமாக இருந்தால் ஐபி ஈக்குவல் டு கியூபி. அப்போ ஐபின்னு சொல்லி சொன்னோம்னா என்னது, ஐ இது பி, இதுலேருந்து இது வரைக்கும், இதுலேருந்து இது வரைக்கும் ஐபி ஈக்குவல் டு கியூபி என நிறுவுகன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது வந்து உங்களுக்கு புரிகிற மாதிரி எழுதியிருக்கேன் நான். அவங்க கொடுத்தது எழுதிட்டேன். அதாவது சிஐபி சர்வசமம் சிஓபி, ஹெச்ஐபி சர்வசமம் ஹெச்ஓபின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அடுத்து இவங்க சொன்னதுவே எழுதுகிறேன். சிஐபி ஈக்குவல் டு சிஓபின்னா சிஐ ஈக்குவல் டு சிஓ. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா சிஐபி, அப்போ இந்த சிஐபி ஈக்குவல் டு சிஓபி அப்படின்னா சிஐ ஈக்குவல் டு சிஓ. எதுமா சிஐ எதுமா, இதுதானே சிஐ, இதுதானே சிஓ. நம்ம காரணம் இப்போ தானே ஒன்று படித்தோன்னா, ஏன் வந்து ஒன் மார்க் கொஸ்டினுக்கு மேலே விளக்கம் சொல்லிட்டு வந்தோம்னா, எது படிக்கும் பொழுதே நம்ம தெளிவாக படித்தோம்னு சொல்லி சொன்னோம்னா அந்த கொஸ்டினுக்கு ஒரு விளக்கம் பார்த்தோம்னா அது அடுத்த ஒரு கொஸ்டினுக்கு விளக்கமாக அமையும். இப்போ தான் நம்ம என்ன பார்த்தோம்னு சொல்லி சொன்னால், இந்த கோணங்கள் வந்து சமமாக, இரண்டு கோணங்கள் சமமாக இருக்கும் பொழுது அவற்றுக்கு எதிரே உள்ள பக்கங்களும் சமம் சொல்லி நம்ம ஒன்று பார்த்தோம் இல்லையா? அப்போ இந்த கோணத்துக்கு ஆப்போசிட் வந்து இது, இந்த கோணத்துக்கு ஆப்போசிட் வந்து இது. அப்போ இந்த இரண்டு கோணங்களும் சமமாக இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக இந்த இரண்டு பக்கங்களும், அதாவது சி ஐயும் ஐ சிஐயும் சிஓவும் சமமாக இருக்கும். அப்போ இதை காரணமும் நான் எழுதி காமிச்சிட்டேன். அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா முக்கோணம் சிஐபி ஈக்குவல் டு முக்கோணம் சிபிஓ. அப்போ முக்கோணம் நான் உள்ளே இருக்கிற முக்கோணம் சின்ன முக்கோணம் இருக்கு இல்லையா, அதை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். சிஐபி சிஓபி, அதாவது இந்த முக்கோணத்தை மட்டும் தனியாக எடுத்து உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். சரி சரியா? அப்போ இதில் என்ன ஆகுன்னா இந்த ரெண்டு முக்கோணத்தை நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா பக்கம் கோணம் பக்கம் சமம். அப்போ இதில் என்ன பார்த்தீங்கன்னா இந்த பக்கமும் இந்த கோணமும் இந்த பக்கமும் சமம். இந்த ரெண்டு பக்கங்களும் சமம் இல்லையா? நம்ம இப்போ தானே நிரூபிச்ச எப்படி சொல்கிறோம், நம்ம இங்கே தான் சொன்னோம், இப்போ தான் சொன்னோம். இந்த ரெண்டு கோணங்கள் சமமாக இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக இந்த ரெண்டு பக்கங்கள், அதாவது சிஐயும் சிஓவும் சமம்னு சொல்லி நம்மளுக்கு தெரியும். அப்போ இரண்டு பக்கங்கள் சமமாக இருக்கிறது, ஒரு கோணமும் ஆக்சுவலாக ரெண்டு கோணமும் சமமாக இருக்குது, ரெண்டு பக்கமும் சமமாக இருக்கிறது, கோணமும் சமமாக இருக்கிறது. அப்போ நம்மளுக்கு என்ன தெரியும்னு சொல்லி பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா பக்கம் கோணம் பக்கம் சொல்லும்போது சிபி போதும். இந்த சிபிங்கிறது இந்த ரெண்டு முக்கோணத்துக்கு பொதுவாக வருது. அப்போ இந்த ஒரு கண்டிஷனில் வருது, வர்றதுனால வந்து அப்போ இந்த பொதுவாக வர்றது என்ன பண்ணுதுன்னா இதை வந்து ஈக்குவலாக டிவைட் பண்ணுது. எதை? ஐஓவை டிவைட் பண்ணுது. சரியா? அதனால் ஐபி ஈக்குவல் டு ஓபி அல்லது பிஓ அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லி நிரூபிச்சிடறோம். Thank you.